நம்மளுடைய ஆர்வத்தை வந்து ஒரு மரத்தோட கம்பேர் பண்ணுறாரு. அதாவது வந்து நம்மளுடைய விருப்பம் என்பது வந்து ஒரு விதை போன்றது, நம்மளுடைய செயல் வந்து ஒரு முளை போன்றது, நம்மளுடைய ஆர்வம் வந்து ஒரு செடி போன்றது, நம்மளுடைய பலன் வந்து ஒரு மரம் போன்றது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நம்ம வந்து ஒரு மரத்தை வந்து நம்மளுடைய ஆர்வத்தோட வந்து கம்பேர் பண்ணி இப்படி வந்து சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மனதும் நம்மளுடைய செயலும் ஒன்றிணையும் போது தான் ஆர்வம் வந்து அதிகரிக்கும். நம்மளுடைய மனது ஒன்று சொன்னோம், ஆனால் செயல் வேறு ஒன்று செஞ்சுட்டு இருந்தோம்னா ஆர்வம் வந்து கூடுறது வந்து வாய்ப்பே கிடையாது. அப்போ நம்மளுடைய மனது சொல்கிறத கேட்டு நம்ம மனதுபடி நம்மளுடைய செயல்களை வடிவமைக்கும் போது அதில் ஆர்வம் வந்து நமக்கு வந்து கூடிக்கிட்டே போகும். அது வந்து வெற்றி பாதையை நோக்கி பயணிக்கும் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்கிறாரு.